ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இப்போ காவேரி பூம்பட்டினத்தில் பட்டினத்தார் திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திருவெண்காடராகிய பட்டினத்தார் வரலாறை நாம் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. கோடி கோடியாக பணம் சேர்த்து மாடி மேல் மாடி கட்டினாலும் இறுதியில் காதற்ற ஊசி கூட உடன் வராது என்பதை உலகுக்கு உணர்த்தியவர் பட்டினத்தார். காவிரி பூம்பட்டினத்தில் பெரும் வணிகரான சிவநேசர் மற்றும் ஞானக்கலை தம்பதிக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த தம்பதியர் திருவெண்காடு ஈசனின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர்கள் என்பதால் தங்கள் பிள்ளைக்கு சுவேதன பெருமான் என்று பெயரிட்டு திருவெண்காடர் என்று அழைத்தனர். பிறந்தது முதலே செல்வச் செழிப்பில் வளர்ந்தவர் திருவெண்காடர். உரிய பருவத்தில் சிவகலை என்ற பெண்ணை திருமணம் செய்தார். திருவெண்காடர் சிவகலை தம்பதிக்கு குழந்தை பேறு இல்லை. அதனால் திருவிடை மருதூர் சென்று ஈசனை வழிபட்டு விரதம் இருந்து வந்தனர். திருவிடை மருதூரில் சிவசருமன் சுசீலை தம்பதியர் வறுமையில் வாழ்ந்து வந்தனர். அவர்களது கனவில் தோன்றிய ஈசன் தான் கோவில் நதிக்கரையில் மருத மரத்தின் அடியில் குழந்தையாக இருப்பதாகவும் அதை எடுத்துச் சென்று காவிரி பூம்பட்டினத்தின் பெருவணிகரான திருவெண்காடரிடம் ஒப்படைக்கும்படியும் கூறினார். ஈசன் சொன்னபடியே குழந்தையை எடுத்துச் சென்று திருவெண்காடரிடம் ஒப்படைத்தார் சிவசருமன். கைமாறாக அவர் கொடுத்த பொருட்களை பெற்றுக்கொண்டார். மருத மரத்தடியில் கிடந்த குழந்தை என்பதால் அதற்கு மருதவாணர் என்று பெயரிட்டு திருவெண்காடர் தம்பதியர் வளர்த்து வந்தனர். மருதவாணர் வளர்ந்ததும் தன்னுடைய வணிகத் தொழிலை தன் மகனுக்கும் சொல்லிக் கொடுத்தார் திருவெண்காடர். ஒருமுறை கப்பல் மூலமாக வெளிநாடு சென்ற மருதவாணன் திரும்பி வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தார் திருவெண்காடர். ஆனால் மருதவாணனுக்கு பதிலாக ஒரு சிறு ஓலையும் காது இல்லாத ஒரு ஊசியும் தான் வந்தது. அவர் சென்ற கப்பலிலும் கூட எரு வரட்டியும் தவிடும் தான் நிரம்பியிருந்தது. இதை கண்டு கோபம் கொண்ட திருவெண்காடர் மகன் கொடுத்த ஓலையில் இருந்த வாசகத்தை படித்தார். அதில் காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்று எழுதப்பட்டிருந்தது. அதை படித்ததும் திருவெண்காடருக்கு தூக்கி வாரி போட்டது. இதுநாள் வரை தன்னுடன் வராத செல்வத்தை தேடி அலைந்ததை நினைத்து வருந்தினார். உடனடியாக துறவியாக மாறிப்போனார். காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர் என்பதால் அவரை அனைவரும் பட்டினத்தார் என்று அழைத்தனர். சொத்துக்களை துறந்து சிவாலயங்கள் தோறும் சென்று வந்தார் பட்டினத்தார். அப்படி சென்றபோதுதான் பத்திரகிரியார் என்னும் அரசனை தன்னுடைய சீடனாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் பட்டினத்தாருக்கு முன்பாகவே பத்திரகிரியாருக்கு முக்தியை அருளினார் சிவபெருமான். இதனால் தனக்கும் முக்தி கிடைக்க செய்ய வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார் பட்டினத்தார். ஆனால் ஈசனோ அவரது கையில் ஒரு கரும்பை கொடுத்து, இந்த கரும்பின் நுனி எந்த ஆலயத்தில் இனிப்பாக இருக்கிறதோ அங்கு உனக்கு முக்தியை தருகிறேன் என்று கூறிவிட்டார். இதையடுத்து கையில் கரும்போடு பல ஆலயங்கள் சுற்றி வந்த பட்டினத்தார் இறுதியில் சென்னையில் உள்ள திருவொற்றியூர் திருத்தலத்திற்கு வந்தபோது அவரது கையில் இருந்த கரும்பின் நுனிப்பகுதி இனிப்பு சுவையை கொடுத்தது. இதை அடுத்து அடியார்களிடம் தன்னை ஒரு பெரிய பாத்திரத்தில் வைத்து மூடிவிடும்படி பட்டினத்தார் உத்தரவிட்டார். அவர்களும் அப்படியே செய்தனர். உள்ளே சென்ற பட்டினத்தார் சிவலிங்கமாக மாறியிருந்தார். ஈசன் அவருக்கு முக்தி அளித்தார்.
ஈசனின் அருளால் துறவியாக மாறிய பட்டினத்தார் ஆரம்ப காலங்களில் தனது சொந்த ஊரிலேயே இருந்து வந்தார். ஆனால் சொத்துக்களின் மீது பற்றில்லாமல் இருந்தார். அதனால் அந்த சொத்துக்களை அவரது சகோதரி அனுபவித்து வந்தார். தன் சகோதரன் மீண்டும் மனம் மாறி வந்துவிட்டால் சொத்துக்கள் பறிபோய்விடுமே என்று அச்சப்பட்ட பட்டினத்தாரின் சகோதரி அவருக்கு அப்பத்தில் விஷத்தை தடவி கொடுத்தார். அனைத்தையும் எரியும் சக்தியை பெற்றிருந்த பட்டினத்தார் அந்த அப்பத்தை வாங்கி அவரது வீட்டின் கூரையில் செருகி வைத்துவிட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று சொல்லிச் சென்றார். மறுநொடியே அந்த வீடு தீப்பற்றி எரிந்தது. இதனால் அவரது சக்தியை அனைவரும் அறிந்து கொண்டனர். அதேபோல் தன் தாயிடம், அம்மா, நீங்கள் இறந்ததும் உங்களுடைய இறுதிச் சடங்கை செய்ய கண்டிப்பாக வருவேன் என்று வாக்குறுதி அளித்திருந்தார் பட்டினத்தார். அதன்படி தாய் இறந்த செய்தி கேட்டதும் அங்கு விரைந்து சென்றார் பட்டினத்தார். கொல்லி வைக்கப் போகும் தருணத்தில் அங்கு வந்துவிட்ட பட்டினத்தார் சிதை மூட்டுவதற்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த காய்ந்த விறகுகளை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டையை அடுக்கி அதன் மேல் தாயை படுக்க வைத்து தீ மூட்டினார். அவரது சக்தியின் காரணமாக அந்த பச்சை வாழை மட்டைகள் மளமளவென்று எரிந்தன. ஊராரும் உறவினர்களும் வாயடைத்து போய் நின்றனர். தாயார் உடலுக்கு தீ மூட்டும் முன் அவர் உருகி பாடிய பாட்டை கேட்டால் கல்மனம் கொண்டவர்கள் கூட மனம் கசிந்து அழுது. பட்டினத்தார் திருவிழாவில் தாயார் தகனம் அற்புதம். ஆயா ஞானக்கலை நடந்து திரிஞ்சு நடைப்பணமா இருந்தா, முடியாம இருந்தா, முடிந்தவரை படுக்காம இருந்தா. நேத்து அசந்து போனா. இன்னைக்கு ஆயா படுத்த படுக்கையாயிட்டா, பனைமரமா கிடக்கா. கண் பார்த்தா முகம் பார்த்தா வா பேசலை. பேச என்ன இருக்கு? துறையா வாழ்ந்து துறவியா போன மகனை நினச்சிருக்கு, மாயவனை நொந்து இருக்கு. வெந்ததை தின்னு நொந்ததை பார்க்க பார்க்க அற்புதம். பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம், நாட்டு வைத்தியம் பார்த்தாக. சீமையிலிருந்து டாக்டர் வந்து வெளிநாட்டு வைத்தியமும் பார்த்தாக. கை பார்த்தாக, கால் பார்த்தாக, நாளை எண்ணிக்க சொன்னாக. தலைமாட்டில் பெத்த மகளும் காமாட்டில் வந்த மகளும் ஊரு சனமும் உறக்கம் போய் உருக்கமாக இருக்க மலைநாடான் மலர்பாதம் சேர ஆயா தவநிலை அடைஞ்சு சீவன் பிரிஞ்சு பரந்த சேதி பார்க்க பார்க்க அற்புதம். இடபெருக்கி கணுக்கால் வீங்கி முழங்கால் தாங்கி தயங்கி தயங்கி ஆயாவை பார்க்க வந்த 76 ஊரு சனம் மயங்கிய மயக்கம் பார்க்க பார்க்க அற்புதம். தன் சுமை இறக்கி தாய் சுமை ஏற்றி புகாரி ராகத்தில் ஒப்பனையாக ஒப்புமை பாட்டை அமத்த ஆளில்லாமல் சமத்தா பாடியதை கேட்க கேட்க அற்புதம், பார்க்க பார்க்க அற்புதம். பூப்பல்லக்கில் ஆயா பூ போல போகிறத பார்த்தா பொலபொலன்னு கண்ணீர் ஊத்துதே. வீதியில் உட்கார்ந்து சாதியை மறந்து ஆயாவை சுமந்து சங்க ஊதி சாரதியை கூட்டி சங்கரனை வேண்டி ஊரை சுற்றி உயிரை வளர்க்கும் சன்னாசி மகன் காவி உடுத்தி காதறி வாரதை பார்க்க பார்க்க அற்புதம். வந்தானே, வந்த விதம் சொன்னானே, சொன்னானே சொந்த விதம் சொன்னானே, சொன்னானே ஆயா வளர்த்த விதம் விதவிதமாக சொன்னானே, அற்புதம் அற்புதம். வந்தானே எரியூட்ட எந்த விதம் என்றானே அற்புதம். வந்தானே மரக்கட்டை எடுத்து வாழமட்டையை வச்சானே, மலர்மேனி இட்டு வாயால் சொன்னானே, ஆத்தா வயிறாரச் சொன்னானே, நீராகும் மேனிக்கு தழல் பாட்டால எரியூட்டி ஆத்தா ஞானகலையை சிவனோடு சேர்க்க உடல் கூறு சொல்லி உடனுரை செய்தானே. பார்க்க பார்க்க அற்புதம். பட்டினத்தார் திருவிழா, தாயார் தகனம் பார்க்க பார்க்க அற்புதம். நாம் நம் தாயாரை பேணிக் காக்க போனி பார்க்க சொன்ன வாழ்க்கை பாடமும் அற்புதம். வாழ்ந்து காட்டுவோம் நித்தமும். பாடல் ஆக்கம் திரு சூர்யாவில் நாச்சியப்பன் அவர்கள், ஆவண்ணா முத்துப்பட்டணம். அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. வீடியோவை கண்டுகளித்த அனைவருக்கும் பட்டினத்தாரின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.